அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். சுழல் அப்படிங்கிறது வந்து ஆபத்தானது நமக்கு தெரியும். எவ்வளோ பெரிய நீச்சல் தெரிஞ்சவங்க கூட சுழல் வந்தால் அந்த சூழலில் போய் சிக்காம விலகி இருப்பான். ஏன்னா அது அப்படியே இந்த சென்ட்ரி பீட்டல் ஃபோர்ஸ் அப்படியே உள்ளே இழுத்துருப்பாங்க அது இல்லையா, உள்ளே அப்படியே இழுத்துரும், வேகம் இழுத்துரும் அது. இந்த பிளாக் ஹோல் அப்படி தான், அதுவும் அப்படியே உள்ளே இழுத்துரும், சரக்குன்னு இழுத்துரும். அந்த மாதிரி தண்ணியில் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் கூட சில சூழல்கள் சுழல் போல நம்மை கீழே இழுத்து விடும், சட்டாரும் கீழே இழுத்து விட்டுரும். எப்படின்னா, எனக்கு தெரிந்த ஒருவர் செல்வ செழிப்பாக வாழ்ந்தவர், பெரிய பணக்காரர், வீடே நாலஞ்சு வீடு உண்டு, அதை வாடகைக்கு விட்டுருந்தார், அதில் வருமானம் வந்துட்டு இருந்தது, நிலம் பூமி இருந்தது, கார்லாம் இருந்தது. பார்த்தாலே தெரியும் அந்த செல்வ செழிப்பு மிடுக்கு தெரியும், அவர் நடத்தையில தெரியும். அப்படிப்பட்டவர் திடீரென்று ஒரு நாள் பார்க்கின்ற பொழுது ரொம்ப வேதனையான ஒரு தோற்றத்தில் வீதியில் நடந்து போயிட்டு இருந்தார். நான் மெல்ல அவர்கிட்ட பேச்சு கொடுத்து கேட்டேன், என்னாச்சு திடீர்னு இப்படி இருக்கீங்களே, நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்ன பொழுது, இல்லை ஷேர் மார்க்கெட்டை எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மெல்ல அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன், அப்படி எப்படி திடீர்னு அவ்வளோ இழக்க முடியும்னு கேட்டேன். அவர் இல்லை அப்படி இல்லை, நான் வந்து ஷேர் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு லாஸ் வந்தது, லாஸ் வந்ததும் அதை மீட்கணுங்கிறதுக்காக திரும்பவும் முதலீடு போட்டேன், திரும்ப திரும்ப இழப்பு இழப்பு. அப்போ கையில் இருக்க பணமெல்லாம் போன பின்ன வீட்டை விற்று திரும்ப முதலீடு பண்ணேன், இழந்ததை மீட்டு விடணும்னு நினச்சி ஒரு வெறியாக இறங்கினேன். பிடிச்சிருவோம், விட்டதை பிடிச்சிருவோம், விட்டதை பிடிச்சிருவோம், மீண்டும் மீண்டும் இருப்பதை இழந்து கொண்டே வந்தேன். நகையெல்லாம் போச்சு, ஒய்ஃப் நகையெல்லாம் போச்சு, வீடெல்லாம் போச்சு, சொத்தெல்லாம் போச்சு, எல்லாமே போய்விட்டது. கடனும் வாங்கிறதுனால வீடும் போச்சு. இப்படி எல்லாமே இழந்த காரணத்தினாலே வீதிக்கு வந்து விட்டார். அதாவது ஒரு ஒரு பைத்தியம் போல வெறியா இறங்கி முன்பின் யோசிக்காம, அதாவது எண்ணி துணிக கர்மம்னார் வள்ளுவர். ஒரு செயல் இறங்கிறதுக்கு முன்னாடி முன்பின் யோசனை பண்ணி செய்யின்னு வள்ளுவர் சொன்னார். எண்ணி துணிக, இவர் எண்ணவே இல்லை. நமக்கு தான் தெரியுமே, ட்ரேடிங் தெரியுமே, ஷேர் மார்க்கெட் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, இதை பிடிச்சிடலாம் இதை பிடிச்சிடலாம்னு சொல்லி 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 சுழல் போல சிக்கி கீழே விழுந்து விட்டார் என்பதை அறிந்து வேதனையாக இருந்தது. இப்படித்தான் மனிதன் சூதாட்டத்திலும் சிக்கிக்கொள்வான் என்பதை வள்ளுவர் சொல்லுகின்றார் இந்த குறள் மூலம். வாருங்கள், இது என்ன குறள் என்று பார்க்கலாம். இழத்தொறும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழத்தொறும் காதற்று உயிர்.
என்று இந்த சூது அதிகாரத்தின் தொள்ளாயிரத்தி நாற்பதாவது குறளே சொல்லுகின்றார். இழத்தொரும் என்றால் ஒருவன் தான் வைத்திருந்த செல்வத்தை இழந்த போதும், காதலிக்கும் என்றால் விரும்பும். சூதாட்டத்தால் ஒருவன் தான் இழந்த செல்வத்தை எல்லாம் பெற்ற செல்வத்தை இழந்த போதும் கூட மீண்டும் மீண்டும் அதை விரும்பி செய்து கொண்டிருப்பான். அதுபோல துன்பம் உழத்தூரும் எப்படின்னா, உடம்புல நோய் வந்து துன்பம் ஏற்பட்டாலும் கூட காதற்று உயிர், அந்த உயிரானது உடலை விரும்பி பற்றி கொண்டே இருக்குமாம். உடம்பு நோய்வாய்ப்பட்டு சீரழிந்தால் கூட, அது சக்கையா இருந்தா கூட உயிர் எப்படியாவது ஓட்டி ஊசலாடி இங்கே இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்குமாம். அப்படி அதே போலத்தான் சூதாடி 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 பணத்தை இழந்தவன் எப்படியாவது விட்டதை பிடிச்சுன்னு விட்டதை பிடிச்சுன்னு சொல்லி சொல்லி மீண்டும் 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 அதை போய் சிக்கிக் கொள்வான், சூதாட்டத்தையே விரும்பி கொண்டிருப்பான் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். நடைமுறை உண்மை இது. பல மிராசுகள் அன்றைக்கெல்லாம் நிலச்சுவான்கள் எல்லாம் சீட்டாட்டம் என்னும் சூதாட்டத்தினாலே வாழ்க்கை இழந்திருக்கின்றார்கள், செல்வத்தை இழந்திருக்கின்றார்கள். ஊர் விட்டு ஊர், கிராமத்துல பெரிய மிராசு சொல்லிட்டு இருப்பான், சிக்கி சீரழிந்ததால் இனி தலை நிமிர்ந்து நடக்க முடியாத காரணத்தினாலே புலம் பெயர்ந்து நகரங்களுக்கு வந்து பல கஷ்டங்களை அனுபவித்தல் உண்டு என்பதை அறிகின்றோம். பெரிய பெரிய இலச்சுவான்கள் எல்லாம் இத்தகைய சீட்டாட்டத்தால் வாழ்க்கை இழந்திருக்கின்றார்கள். சூதாட்டம் போல பணத்தை வைத்து பணம் சீட்டாட்டம் ஆடி ஆடி இழந்திருக்கின்றார்கள். அல்லது பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் குதிரை பந்தயத்திலே பணத்தை இழந்தவர்கள் உண்டு. ரேஸ் கோர்ஸ் இருக்கும் பல ஊர்களில், கோயம்புத்தூர்ல உண்டு, சென்னையில் உண்டு, ரேஸ் நடக்கும், குதிரை பந்தயம் நடக்கும். குதிரை பந்தயத்தில் பணம் கட்டி கட்டி பணத்தை இழந்தவர்கள் உண்டு. ஆனாலும் கூட அவங்க இழந்த பணத்தை மீட்கணும், இழந்த பணத்தை மீட்கணும்னு சொல்லி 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 போய் திரும்ப பணம் கட்டி ஏமாந்து போவாங்களே தவிர அவங்களுக்கு நல்ல புத்தியே வராது. எப்படி உடம்பு கெட்டு போனால் கூட உயிர் எப்படியாவது ஒட்டி கொண்டு இருக்க ஆசைப்படுகின்றோ அதே போலத்தான் இவர்கள் விட்டதை பிடிக்கும்னு சொல்லி சூதாடி கொண்டே இருப்பார்கள் என வள்ளுவர் இங்கே நமக்கு அறிவுறுத்துகின்றார். அவ்வகையிலே நாம் விழிப்போடு இருப்போம், வாழ்க்கையில் சிறப்போம். தெய்வ புலவர் திரு திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.